ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் வந்து ஏற்கனவே நம்ம நேற்றுக்கு கூட அதை பற்றி பேசியிருக்கிறோம். அவர் வந்து இந்த டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவிகள் வந்து நல்ல மதிப்பெண் பெற்றவங்களுக்கு வந்து ரெண்டு கிராம் தங்கம் கொடுத்தாரு. அதை வந்து பாராட்டுறதுக்கு மனசு இல்லைன்னாலும் பரவாயில்ல, விமர்சனம் பண்ணாமலாவது இருக்கணும். ஆனால் அந்த தமிழக வாழ்வுரிமை கழகம் தலைவர் வேல்முருகன் வந்து அதை ரொம்ப கொச்சப்படுத்தியிருக்கிறார். அந்த விழாவை நேரில் பார்த்தவங்களுக்கும் தெரியும், வீடியோவில் பார்த்தவங்களுக்கும் தெரியும். அதில் எந்த ஒரு தவறான நடவடிக்கையும் இருந்த மாதிரி மக்கள் உணரலை. உணர்ந்திருந்தால் அவங்க அங்கேயே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க அந்த விழா மேடையிலேயே. அவர் விஜயை பொறுத்த வரைக்கும் வயசு ஐம்பது ஆயாச்சு. அந்த குழந்தைங்களுக்கு அவர் அப்பா வயசு இருக்கும். அதில் வந்து சின்ன சின்ன குழந்தைங்க, அவங்கள வயசு வந்த குழந்தைங்கன்னா கூட அவங்கள பார்த்தா குழந்தைங்க மாதிரி தான் இருக்குது. டென்த்து படிக்கிறவங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? பதினஞ்சு வயசு அவ்வளோதான் இருக்கும். பதினஞ்சுலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறதுனால ஒரு பதினேழு பதினெட்டு வயசு குழந்தைங்க தான். அவங்கள அவர் ஒரு நடிகருங்கிறதுனால ஒரு ஆர்வத்தில் கட்டி பிடிச்சாங்களே தவிர இதில் வந்து பாசமலர் சிவாஜி சாவித்திரி மாதிரி ஒரு அன்பு தான் வெளிப்பட்டதே தவிர இதில் வந்து ஆபாசத்துக்கு இடமே இல்லை. தேவையில்லாமல் இது போல் செய்கிறது வந்து தானும் செய்ய மாட்டான், கொடுக்குறவனையும் தட்டி பறிப்பான் தர்மபிரபுன்னு கிராமத்தில் ஒரு செலவிட உண்டு. அது மாதிரி தான் இவர் பண்ணுறாரு. கொள்ளையடித்த பணம், கொள்ளையடிக்கிற அரசுக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து தான் சம்பாதிச்ச பணத்தில் ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம், அதை பார்த்து நாலு பேராவது நல்லது செய்யட்டும், மாணவர்களை அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கு உதவி செஞ்சால் நல்லது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நடிகர் விஜய் வந்து இது போல் செய்கிறாரு. அதையும் நீங்கள் விமர்சனம் பண்ணிங்கன்னா எந்த விதத்தில் நியாயங்கிறது நமக்கு புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. அதனால் தயவுசெய்து இது மாதிரி தான் உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, செய்கிறவங்க உதவியை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. அவர் நல்ல ஒரு ச ஒரு ம மனப்பக்குவத்தில் நல்ல ஒரு சந்தோஷமாக ஒரு விழா எடுத்து மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் கொடுக்குறாருன்னா அதை நம்ம பாராட்டணும். அதுக்கு மனசு இல்லையா ஒதுங்கி போகணும். அதை விட்டு போட்டு ஒன்றுமில்லாத விஷயத்தை பெருசாக்கி ஒரு கூத்தாடி அவன் அவங்க அப்பாவும் அம்மாவும் கூட ஒரு கூத்தாடியை கட்டி பிடிச்சி கிஸ் அடிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு வாழ் வார்க்கை வாழ் வார் வார்த்தை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. இவர் பார்லிமெண்ட்டில் போயிட்டு இந்த மாதிரி தான் உளறி கொட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதை.